அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். ஒருவருக்கு அடிக்கடி பணப்பிரச்சனை வருகிறது, பொருளாதாரத்தில் தடைகள் தாமதங்கள் வருகிறது. இது எதனால்? நான் எப்போதும் சொல்வதுண்டு, ஜாதகத்தில் இல்லாதது எதுவும் நடக்காது. ஜாதகத்தில் என்ன விதி கொடுக்கப்பட்டுள்ளதோ அது மட்டுமே ஒவ்வொருவருக்கும் நடைபெறும். ஜாதகம் சரியாக எழுதியிருந்து சரியான நபரிடம் பார்க்கும்போது, அதாவது பொருளாதார தடை ஏன் வருகிறது என்றால், ஒருவர் ஜாதகத்தில் பாக்கியாதிபதி 6, 8, 12 மறைந்தாலும் பொருளாதார பிரச்சனை வரும். அதேபோல் ரெண்டாம் அதிபதி 6, 8, 12 மறைந்தாலும் பொருளாதார பிரச்சனை வரும். அதேபோல் 11ஆம் அதிபதி 6, 8, 12 மறைந்தாலும் சேமிப்பு இல்லாமல் போகும். அதே போல் ரெண்டாம் அதிபதி மற்றும் குரு இவர்கள் சூரியனில் அஸ்தங்கமானாலும் அந்த திசாபுத்திகள் வரும் காலத்தில் பொருளாதார பிரச்சனை வரும். இதைவிட இன்னும் கவனமாக பார்த்தால், இரண்டாம் அதிபதிக்கு எதிரடி நட்சத்திரத்தில் குரு பகவான் அமர்ந்தாலும் சுக்கிர பகவான் அமர்ந்தாலும் எந்த திசை நடந்தாலும் அந்த புத்தி காலங்களில் பணப்பிரச்சனை வரும் வாய்ப்புண்டு. இது அந்த 2 11ஆம் அதிகளோட திசா புத்தியாக இருந்து அங்கு குருவும் அல்லது சுக்கிரனும் யாரோ ஒருவர் அந்த திசைக்கு எதிரடையில் புத்தியில் வந்து அமர்ந்து விட்டால் அந்த புத்தி முடியும் வரை பொருளாதார பிரச்சனைகள் இருந்தே தீரும். அது மட்டுமல்லாது இரண்டாம் அதிபதி திசை நடக்கும்போது அந்த கிரகம் யார் என பார்த்து அந்த கிரகத்திற்கு வேதகன் யார் என்பதையும் பார்க்க வேண்டும். அப்படி இரண்டாம் அதிபதி திசை நடக்கும்போது அந்த வேதகனின் புத்தி வறுமையானாலும் அந்த வேதகன் புத்தி காலம் முடியும் வரை பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்கும். இது மிகவும் கவனிக்க வேண்டிய சமாச்சாரம். ஒருவருக்கு லக்னாதிபதிக்கு எதிரடையில் குருவோ சுக்கிரனோ வந்தாலும் அல்லது வேதகன் வந்தாலும் லக்னாதிபதி திசை நடக்கும்போது லக்னாதிபதிக்கு வேதகன் புத்தி வந்தாலும் லக்னாதிபதிக்கு எதிரடையில் குருவோ சுக்கிரனோ வந்தாலும் அந்த நேரத்திலும் பொருளாதார தடை, பொருளாதாரத்தில் பிரச்சனை இவையெல்லாம் கண்டிப்பாக வந்தே தீரும். இதனால்தான் நான் ஒவ்வொரு முறையும் சொல்லும் பழக்கம் உண்டு, ஒரு வருடத்திற்கு ஒரு முறை நல்ல ஜோதிடரிடம் உங்கள் ஜாதகத்தை கொடுத்து இந்த வருடம் எப்படி இருக்கும் என்று கேட்டுக்கொள்ளுங்கள். ஆயுசு பூராவும் இப்படித்தான் நடக்கும் என்று யாராலும் சொல்ல முடியாது. ஏனென்றால் கிரகணிகளை மாறிக்கொண்டே இருக்கும். அப்படி மாறிக்கொண்டே இருக்கும்போது நாம் ஒவ்வொரு வருடமும் ஒரு முறை நம் ஜாதகத்தை பார்த்து கொண்டால் அந்த வருடம் எப்படி இருக்கும் என்பதை கேட்டுக்கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொண்டால் சிறப்பாக நம் வாழ்க்கையை எடுத்து செல்ல முடியும். பிரச்சனை வரும் என்றால் அந்த நேரத்தில் பிரச்சனை வந்தே தீரும். அப்போது அதற்கு என்ன செய்யலாம் என்பதை பற்றி ஜோதிடம் பார்க்கும்போது நமக்கு ஒரு தெளிவு பிறக்கும். இந்த வேதகன் புத்தி என்பது மிகவும் மோசமானது. அந்த நேரத்தில் சொத்துக்களை இழக்கும் நிலை கூட வரலாம் ஒவ்வொருக்கும். நாம் பார்த்தால் சாதாரணமாக இதை கண்டுபிடிக்க முடியாது. இந்த பாசகாதிபதிகள் என்பது யார் யார் என்பது தெரிந்திருந்தால்தான், அதை பற்றி தெரிந்திருந்தால்தான் இதை சொல்ல முடியும். ஆகவே ஒவ்வொருவரும் வருடத்திற்கு ஒரு முறை தங்கள் ஜாதகத்தை பார்த்து இந்த வருடம் எப்படி இருக்கும் என்று கேட்டுக்கொள்வது நல்லது.
இந்த பொருளாதார பிரச்சனையை சமாளிப்பது எப்படி என்று நமக்கு நாமே ஒரு திட்டம் வகுத்து கொள்ளலாம். அதை எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எனது தொடர்பு எண் ஜாதகம் பார்க்க 9364111294, அதாவது 9364111294 மற்றும் 9487313300. வணக்கம்.